ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன குழம்பு வைக்க போறேன்னா, முட்டை மிளகு ஆம்லேட் குழம்பு எப்படி வைக்கலாம்னு பார்த்துடலாமா? வாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஃபஸ்ட் வெங்காயம் வச்சுக்கலாம். கடாய் காயிட்டோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. மல்லியும் பட்டை கிராம்பு போட்டுக்கலாம். மிளகு, சீரகம். வெங்காயம், தேங்காய், இஞ்சி, பூண்டு இத்தனையும் போட்டு வதக்கணும். எப்பயுமே வெங்காயம் வதங்கும் போது உப்பு போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம அரைக்க தான் போகிறோம். பார்த்தீங்கன்னா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வதங்கிருச்சு. இதை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா அது மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி கொண்டு வந்துடலாம். மசாலா அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு தாளிச்சிட்டோம். சோம்பு தாளிச்சதுமே வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை போட்டு வதக்குங்க. நல்லா வதங்கிட்டோம். இப்போ வெங்காய தக்காளி வதங்கிடுச்சு. மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கரம் மசாலா பவுடர் இது சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா பெருத்திக்கோங்க. பெருத்துட்டிங்களா? இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். பெருத்திட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
நமக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றி லூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த குழம்பு வந்து கொதிக்கட்டும். இந்த டைமில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கு, கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. ஸ்லிம்மில் 10 நிமிஷம் கொதிக்கட்டும். நம்ம தூக்கி பக்கத்தில் அடுப்பில் போட்டுக்கலாம். இப்போ தோசைகள் வச்சுக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆம்லேட் போடுறதுக்காக. இப்போ தோசைக்கல் காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்படியே லைட்டாக பெப்பர், அப்படியே ஊற்றிக்கலாம். பாதி தான் வேகணும், நீங்கள் முழுசாக வேக வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ ஒரு ஆம்லேட்டும் போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா ஆம்லேட் போட்டாச்சு, குழம்பும் ரெடி ஆயிடுச்சுங்க. முட்டை மிளகு ஆம்லேட் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள், சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல். பாய்.